சூழ்நிலைகளால் வருகிற உபத்திரவங்கள், சூழ்நிலைகளால் வருகிற சோதனைகள், சூழ்நிலைகளால் வருகிற பிரச்சனைகள், இதை குறித்து இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்திலே நான் உங்களோடு பேசுகிறேன். சமீபத்தில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்திய தேசத்திலே அகமதாபாத் விமான நிலையத்தில் ஒரு பெரிய ஒரு விமானம் லண்டனுக்கு போகும் பொழுது விபத்துக்குள்ளாகி அனைவரும் மரித்து போனார்கள். ஒருவர் மாத்திரம் தப்பினார். மரித்தவர்கள் எல்லாரும் நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் பிரயாணப்படுவதற்கான காரியங்களை செய்து அவர்கள் பிரயாணப்பட்டார்கள். விமானம் விபத்துக்குள்ளாகி எல்லாரும் மரித்து விட்டார்கள். ஆனால் அதிலே ஒரு சிறுவன், 14 15 வயது சிறுவன் மரித்த சம்பவத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த சிறுவன் எப்படி மரித்தான் என்றால், அவன் அந்த விமானத்தில் போகவில்லை, அவன் பிரயாணத்துக்கான பாஸ்போர்ட்டுகளை ஒழுங்கு செய்யவில்லை. ஆனாலும் அவன் விமானத்தில் ஏறாமலே அவன் மரித்து போனான். எதனால்? அந்த விமான நிலையம் விழுந்த இடத்திலே அவனுடைய தாய் ஒரு சிறிய பெட்டிக்கடை வைத்து நடத்தி கொண்டு வந்தார். அந்த பெட்டிக்கடை நடத்தி கொண்டு வருகிற அந்த தாயாருக்கு மதிய ஆகாரத்தை இந்த பிள்ளை வீட்டில இருந்து அந்த வேளையிலே கொண்டு வந்திருக்கிறான். ஆகாரத்தை தாயிட்ட கொடுக்கும் பொழுது தாய் கடைக்குள்ள போய் ஆகாரத்தை சாப்பிடுகிற நேரத்துல இந்த படியன் என்ன செய்திருக்கிறான்? கடைக்கு முன்னால இருக்கிற மரத்து நிழலிலே கொஞ்சம் படுத்துறங்கி இருக்கிறான். படுத்து உறங்கின வேளையிலே விமானம் வெடித்து சிதறி அதனுடைய நெருப்பு ஜுவாலைகள் என்ன செய்தது? அந்த பிள்ளையை கருக்கி போட்டு விட்டது. சத்தம் கேட்டு தாய் வரும் பொழுது, பிள்ளை இருக்கிற இடத்தை நோக்கி தீ நெருப்பு வரும் பொழுது, அதை காப்பாற்ற அவள் ஓடும் பொழுது சொற்ப நேரத்துக்குள்ளேயே பிள்ளை இருந்த இடம் புகை மண்டலம் ஆகிவிட்டது. உள்ளுக்கு அவளால் போக முடியவில்லை. 50 வீதமான தீக்காயங்களோடு அவள் காப்பாற்றப்பட்டாள். பிள்ளை கருகி போனான். எதனால்? அந்த குடும்பம் இன்றைக்கு அந்த குழந்தையை இழந்து நிற்கிறது. எதனால்? அந்த குடும்பம் தங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்த அந்த பிள்ளையை இழந்து அந்த தாய் அந்த துன்பத்துக்குள் அந்த பிரச்சனைக்குள்ள சென்றுகிறது. எதனால்? அவளாலேயா? மனிதர்களாலேயா? இல்லை, சூழ்நிலையினால். விமானம் விபத்துக்குள்ளாகிற அந்த சூழ்நிலையில அந்த பிள்ளை அந்த நேரத்தில் போய் நின்ற பொழுது அங்கே வந்த பிரச்சனை அந்த பிள்ளையை வாரிக்கொண்டது. அந்த குடும்பம் இன்றைக்கு தீராத வேதனையோடு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம்.
இன்றைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வருகிற பிரச்சனைகளை நாங்கள் பார்க்கும் பொழுது, நாங்களா தேடவில்லை, மனுஷர்களால் வரவில்லை, ஆனாலும் கண்ணீர் போகவில்லையே என்று பார்த்தால் எங்கேயோ ஒரு சூழ்நிலை எங்களை அந்த நிலைக்கு தள்ளி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த சூழ்நிலையால் வருகிற பிரச்சனையில இருந்து பரிசுத்த ஆவியானவர் என்னையும் உன்னையும் வெளியே கொண்டு வந்து எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக இந்த தேவனுடைய வார்த்தையை இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார்.
Hallelujah, hallelujah, hallelujah. Amen, amen, amen. Amen.
வேதாகமத்திலே ரூத் என்கிற ஒரு அழகான ஸ்திரியை நாங்கள் பார்க்கிறோம். ரூத் என்கிற பெண்ணை நாங்கள் பார்க்கிறோம். அவள் ஒரு கன்னிகையாக இருந்தாள். எல்லா ஸ்திரீகளுக்கும் எல்லா வாலிப பிள்ளைகளுக்கும் இருக்கிற ஆசையை போலவே அவளுக்கும் ஆசைகள் இருந்தது. ஒரு நல்ல கணவனை திருமணம் பண்ண வேண்டும், நல்ல குடும்பத்துக்கு நான் மருமகளாய் போக வேண்டும், என்ற வாழ்க்கை நீண்ட நாட்களாய் போக வேண்டும், பிள்ளைகளை காண வேண்டும், சுதந்திரங்களை காண வேண்டும் என்ற கனவுகள் ரூத்துக்கும் இருந்தது. அப்படியே ரூத் நினைத்தபடியே அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைகிறதை ரூத்தின் புத்தகம் 1வது அதிகாரம் 3வது வசனத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். இந்த குடும்பத்துக்குள்ளே ரூத்துக்கான ஒரு வாழ்க்கை அவளுக்கு கிடைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வீட்டுக்கு அவள் போகும் பொழுது எவ்வளவு கனவுகளோட போயிருப்பாள், என்னை கவனியுங்கள். எவ்வளவு ஆசையோடு அவள் போயிருப்பாள். இந்த இடத்துல தான் நான் வாழப் போகிறேன், இந்த மாமி, இந்த கணவன், இந்த சொந்தம், இந்த பந்தம் தான் என்னுடைய எதிர்காலம் என்று சொல்லி அவள் எத்தனையோ கனவுகளோட கூட அந்த குடும்பத்துக்குள்ளே நுழைந்தாள். அதை போல தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் பலவிதமான ஆசைகளோட உங்களோட குடும்ப வாழ்க்கைகள் தொடங்கி இருக்கலாம். பலவிதமான எதிர்பார்ப்புகளோட அந்த வேலைக்குள்ள நீங்கள் போயிருக்கலாம். ஏன் எல்லாவற்றுக்கும் மேலாக பல எதிர்பார்ப்புகளோட இந்த திருச்சபைக்குள்ள நீங்கள் வந்திருக்கலாம். எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிகிறவராய் இருக்கிறபடியால் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்திக் கொள்ளுங்க.
Amen. Hallelujah, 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 hallelujah. Amen, amen.
பல எதிர்பார்ப்புகள், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பலவிதமான வாஞ்சைகள். அதை போலதான் இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் பலவிதமான வாஞ்சைகள், பலவிதமான தேவைகள், பலவிதமான கற்பனைகள், பலவிதமான ஆசைகளோட எங்களுடைய ஒவ்வொரு நாட்களையும் நாங்கள் தொடங்கி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு 5 வருஷத்துக்குள்ள கடன் கட்டி விடுவேன், அடுத்த 8 வருஷத்துக்குள்ள என்னுடைய மனைவிக்கு ஒரு வீட்டை கட்டி விடலாம், அடுத்த ஒரு 15 வருடத்துக்குள்ள பிள்ளைகள் எல்லாம் நல்லபடியாக்கி நான் இப்படி வாழலாம் என்று பல காரியங்களை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
Hallelujah.
இப்படித்தான் ரூத்தும் தன்னுடைய வாழ்க்கையில பல எண்ணங்களோட பல கற்பனைகளோட நகோமியின் குடும்பத்துக்குள்ள வந்தாள். சந்தோஷமா இருந்தாள், களி கூர்ந்தாள். ஆனால் திடீரென்று அவருடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது என்பதை 5வது வசனத்தில் ரூத்தை பார்க்கும் பொழுது ஆசையாக வாழ வேண்டி வந்த அந்த அவளுக்கு ஒரு குழந்தையும் இல்லாதபடிக்கு தன்னுடைய கணவனை இழந்து சூழ்நிலைகளின் கைதியாக, சூழ்நிலைகளினாலே சிக்கப்பட்டவளாக ரூத் சிதைக்கப்பட்டுக் கொண்டிருந்தாள். ரூத்தின் வாழ்க்கையின் பிரச்சனைக்கு காரணம் என்ன? ரூத்தா? இல்லை. ரூத்தின் வாழ்க்கையின் சோதனைக்கு காரணம் மனிதர்களா? இல்லை. அவள் வாழ்ந்த சூழ்நிலை. எல்லாவற்றையும் இழந்தாள், எல்லாவற்றையும் பறிகொடுத்தாள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலையும் சில சில சூழ்நிலைகள், அல்லேலூயா சொல்லுங்க, கையெழுத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சில இடப்பெயர்வுகள், சில இடமாற்றங்கள், சில தூர பிரயாணங்கள், சில நினையாத காரியங்களினால சில பிரச்சனைகளை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் தேடிக்கொண்டாலும் எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றுகிற தேவாதி தேவன் இந்த இடத்துல, வாலிப பிள்ளைகள் கையை தட்டி, இந்த இடத்துல அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா. சூழ்நிலைகளால் உன்னுடைய வாழ்க்கை மாறி இருக்கலாம். சூழ்நிலைகளால் இன்றைக்கு நீ பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். சூழ்நிலைகளால் உபத்திரவங்கள், சூழ்நிலைகளால் பிரச்சனைகள். ஆனாலும் நீ சோர்ந்து போக கூடாது.
ஆமென்.
சூழ்நிலைகளையும் மாற்றி உன்னை உயரத்துக்கு கொண்டு வருகிற தேவாதி தேவன்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த சூழ்நிலை உனக்கு சுடுகாடா இருந்ததோ அந்த சூழ்நிலையைத்தான் உனக்கு செழிப்பான இடமாக கர்த்தர் மாற்றி உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா.
தெரியாமல் போய் இந்த புருஷனுக்கு நான் வாழ்க்கப்பட்டுட்டேன், தெரியாம இந்த குடும்பத்திட்ட போய் பொம்பளை எடுத்துட்டேன், தெரியாம இந்த வேலைக்குள்ள போயிட்டேன், தெரியாம இந்த இடத்துக்கு வந்து மாட்டுப்பட்டுட்டேன் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சூழ்நிலைகளை மாற்றுகிற அன்பு தேவனின் கரம் என்றைக்கும் குறுகி போகவில்லை.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, அவர் தூரத்துக்கும் தேவன்.
ஆமென்,
எங்களால் வருகிற பிரச்சனைக்கும் மனிதர்களால் வருகிற பிரச்சனைக்கும் மாத்திரம் அவர் தேவன் அல்ல, சூழ்நிலைகளால் வருகிற பிரச்சனைக்கும் அவரே தேவனாய் இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
நம்பிக்கையோடு கையை தட்டி
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அதனால் நாங்கள் பாடுகிறோம், எல்லாமே எதிராக இருந்தாலும் கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருந்தாலும், சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு பிரச்சனையாக இருந்தாலும், நாய்க்கு நடுக்கடல போனாலும் நக்கு தண்ணி என்று சொல்றது போல எனக்கு எல்லாமே பிரச்சனை என்று நீங்க நினைச்சு கொண்டிருந்தாலும் எல்லாவற்றை நன்மையாய் மாற்றுகிற கர்த்தர்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனதுருகிற தெய்வம், இரக்கம் காட்டுகிற ஆண்டவர்.
ஆமென். ஆமென்.
இன்றைக்கு நீ சென்று கொண்டிருக்கிற இந்த இருளின் சூழ்நிலையில இருந்து உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த கர்த்தர் நல்லவராயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென். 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 ஹல்லேலூயா. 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 ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் ஏக்கங்கள், தேவனுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார்.
ஆமென்.
ரூத்தின் விருப்பங்களை கர்த்தர் அறிந்திருந்தார்.
ஆமென்.
ஆனால் என்னவோ புயல் காற்று வீசியது, சூழ்நிலை எதிராக மாறினது. அந்த சூழ்நிலையிலிருந்து ரூத் தப்புவதற்காக நிறைய குறுக்கு வழிகள்.